நாங்கள் சிலதை கடந்து வந்து எங்களுக்கான வாழ்வியலை தேடிக்கொண்டாலும் இன்று அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது எங்களோட மனங்களிலே உள்ள உணர்வுகளிலே பெரிய ஒரு வலியை தருகின்றது அந்த சம்பவங்கள். நாங்கள் நிச்சயமாக இந்த எண்ணங்களை மாற்றிக்கொண்டு இந்த மாவீரர்களது இறுதி கனவுகளையும் கணங்களையும் மக்களது இன அழிப்பின் மூலம் அழிக்கப்பட்ட அந்த மக்களது எண்ணங்களை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு நிச்சயமாக ஒற்றுமையாக ஒன்றித்து கருத்துக்களை கருத்துக்களாகவும் எண்ணங்களாகவும் நல்ல சமூகத்துக்கான சிந்தனைகளாகவும் உருவாக்கி கொண்டு பயணிக்க வேண்டும் என்றதை இன்றைய நாளிலே இந்த இன அழிப்பு என்ற இந்த வரலாற்று சிந்தனை மிக்க இந்த நாளிலே எல்லோரும் சபதமாக எடுக்க வேண்டும் என்று கூற விரும்புகின்றேன். நாங்கள் எங்களை நாங்களே எதிரியாக்கிக் கொள்ளாமல் எங்களுக்கான பாதையிலே நல்ல எண்ணம் கொண்ட எவரையாவது நல்ல சிந்தனை கொண்ட எந்த அரசியல் தலைமையாவது இனங்காட்டக்கூடிய வகையிலே நாங்கள் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்வோம் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நாளிலே இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தந்த இந்த தளத்துக்கும் இந்த தளம் சார்ந்த உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இல்ல விடுதலை இல்ல, சாரி, நெப்போலியன் கதைமா நிக்கிறீங்க. நெப்போலியன் கதைக்க போறீங்களா? வணக்கம் நெப்போலியன். நெப்போலியன்
நெப்போலியன் நித்திரையா இருக்கும். மறந்துட்டா.
உண்மை.
சின்ன
சொல்லுங்க டீச்சர்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
அவரை கதைக்க விடுங்கோ. நான் அவரை கதைக்க விடுங்க. இன்னொரு ஆள், இன்னொரு தம்பி.
வணக்கம் எல்லாருக்கும். என்னென்றா உண்மையிலே நாங்கள் எல்லாரும் இதில் கதைக்கிறது இந்த நினைவு கூர்ற விஷயங்கள் உண்மையாகவே மறக்க முடியாதது. நிறைய பேர் நிறைய பெயர்களை, நிறைய பேருடைய வரலாறுகளை, அவைன்ற போராட்ட வடிவங்களை இதில் சொல்லியிருந்த நீங்கள் உண்மையாகவே எந்த வயசுக்கு அந்தளவுக்கு அறிவில்லை. ஆனால் அந்த போராட்டங்களின் நோக்கமும் அவர்களுடைய அந்த இலக்கும் எனக்கு சரியாக தெரியும். நான் அதை அறிஞ்சிருக்கிறதால ஒரு சில விஷயங்களை இதில் நாங்கள் கதைக்கலாம், சிந்திக்கலாம் என்று யோசிக்கிறேன். இது வந்து யாரையுமே நாங்கள் தாக்குறதுக்காகவோ அல்லது இந்த நாளில் நாங்கள் அதை பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை. எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு போராட்ட வரலாறுகளும் அல்லது எந்த ஒரு சாதனையாக இருந்தாலும் அது ஒரு இலக்கையும் அது ஒரு நோக்கத்தையும் கொண்டதாக தான் இருக்கும். எங்கட தலை போராட்டமும் அவருடைய கடந்த காலங்களில் அவை எதிர்நோக்கின சவால்களும் அவை கொண்டு வந்து எங்களோட மக்களுக்கு கொடுத்த ஒரு கட்டமைப்பு, அழகான ஒரு வாழ்வியல் முறையை அவை சரியான முறையில் கற்றுக் கொடுத்தவை. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் முக்கியமாக அவையோட ஆட்சிக்குள்ள, ஆளுகைக்குள்ள, கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அவை என்ற வாழ்க்கை முறைகள் உண்மையிலேயே அது ஒரு கனவு தேசமாகத்தான் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, இந்த திருகோணமலை இப்படி அவை ஆட்சி செய்த எல்லா இடங்கள்லையுமே உண்மையிலேயே உலக நாடுகளை வியக்கக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு கட்டமைப்பை எங்களோட தேசிய தலைவரும் அவரோட இணைந்து போராடிய போராளிகளும் இன்றைக்கு மே 18 நாங்கள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரும் அந்த இடங்கள்ல சிந்தின இரத்தங்களும் அவருடைய குருதிகளும் அவருடைய உயிரிழப்புகளும் உண்மையிலேயே அந்த ஒரு கனவோட தான் போராடப்பட்டது. இன்றைக்கு இந்த மே 18 கொண்டாடுற நினைவு கூறுகிற நாங்கள் கொண்டாட்டம் என்பது தவறானது. உண்மையிலேயே அந்த இழப்புகளையும் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கைகளையும் வரலாறுகளையும் நினைத்து ஏங்குகிற வேதனைப்படுகிற நாங்கள் உண்மையிலே அவை ஒரு மே 18 என்ற ஒரு தினத்தண்டு மட்டும் போராட்டங்களையும் இந்த விஷயங்களையும் செய்யலை. அவையின் வாழ்நாள் கனவாகத்தான் இது இருந்தது. எப்படி என்று சொன்னா, தங்களுடைய இளமைகள், தங்களுடைய ஆசைகள், தங்களுடைய ஆசாபாசங்கள், விருப்பு வெறுப்புகள் எல்லாத்தையும் திறந்து உண்மையாகவே எங்களுடைய மக்கள் இப்படி ஒரு சந்தோஷமான உரிமையோட ஒரு நல்ல முறையில நல்ல வாழ்வியல், அதாவது ஒழுக்கமான சமூகமாக மாறணும் என்ற ஒரு போராடினவ. தனிய எங்களுக்கு சிங்கள அரசாங்கத்திட்ட இருந்து விடுதலை என்றதை விட எங்களோட பழக்க வழக்கங்கள், எங்களோட பாரம்பரியங்கள், எங்களோட ஒழுக்கங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கின ஒரு கட்டமைப்பாக தான் கடந்த காலங்களில் எங்களோட தேசிய தலைவருடைய இருந்த போராளிகளுடைய பழக்க வழக்கங்களும் அவர்கள் எங்களுடைய மக்களுக்கு காண்பித்த வழிமுறையும் இருந்தது. உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ் தேசியமும் தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகளும் இப்படிப்பட்ட கோட்பாடுகளோட இப்படிப்பட்ட ஒரு எண்ண கருத்துக்களோட செயல்படுறார்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறி. இப்படி மே 18 நினைவு கூறுகிற நாங்கள் உண்மையாகவே அந்த ஆத்மாக்களுக்கு அப்படிப்பட்ட விரும்பிச்சினமோ அதை நாங்கள் நிறைவேற்றி காட்டுறதும் அதை நோக்கி பயணிக்கிறதும் தான் அந்த வீர மறவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற காணிக்கையா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு நாங்கள் புலி படத்தை போட்டுட்டு அல்லது இலங்கையில ஒரு நெருப்பெறிகிற மாதிரி படத்தை போட்டுட்டு அல்லது தலைவருடைய படத்தை போட்டுட்டு நாங்கள் தூசணம் பேசுறதோ அல்லது தேசியத்தை கதைக்கிறதாலேயோ எங்கட May 18 இந்த நடந்த அந்த நினைவு கூறுதலுக்கு நாங்கள் ஈடு செய்ய முடியாது. அல்லது இன்னொருவரை தாக்கி அவர் போராளி இல்லை இவர் போராளி இல்லை என்று கதைக்கிற இந்த கருத்துக்கள் ஒரு நாளும் அந்த ஆத்துமாக்களை வந்து சந்தோஷப்படவோ மகிழ்ச்சிப்படவோ வைக்காது. கடந்த காலங்கள்ல எவ்வளவோ துரோகங்கள் இழைக்கப்பட்டிருந்தாலும் போராட்டங்களில அதுகளை அவை கதைச்சு கொண்டு அல்லது அது சம்பந்தமா சேறு பூசிக்கொண்டு இருந்ததை விட எங்களை இலக்கையும் எங்களுடைய மக்களுக்கான மீட்பையும் தேடி ஓடினார்களே ஒழிய கடைசி நேரம் வரைக்கும் அந்த தலைவனும் அவரோட இருந்தாக்களும் உண்மையிலேயே போராடினதும் தங்களோட கடைசி ரத்தங்களை சிந்தினதும் தங்களோட உயிர்களை கொடுத்ததும் வந்து உண்மையிலேயே அந்த அடையோனும் எங்களோட மக்களுக்கு ஒரு கால சந்ததி ஒரு ஒழுக்கம் உள்ளதா இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். எங்களோட தேசிய தலைவர் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்களோட தமிழ் மக்கள் இருக்கேக்க இந்த போதைப் பொருள் அல்லது இந்த விபச்சார விடுதிகளோ இந்த பெண்கள் இப்படி சீரழிஞ்சு தேவையில்லாத பழக்க வழக்கங்களோ அல்லது எங்களோட சமூகம் இப்படி ஒரு சீர்கேடான நிலைமைக்குள்ளேயோ போகிறதுக்கு அவை அனுமதிக்கவும் இல்லை, அப்படியான பழக்க வழக்கங்களை கொண்டு வரவும் இல்லை. இன்றைக்கு எங்களோட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தயவு செய்து வச்சு அரசியல் செய்கிறார்கள். உண்மையோணுமெண்டா ஒரு நல்ல தீர்மானங்களை எடுங்கோ. அவையின் ஆத்மாக்கள் சந்தோஷப்படணும் என்று சொன்னா உண்மையிலேயே இந்த தேவையற்ற எங்களோட சமூகத்தை சீரழிக்கிற எங்களோட சமூகத்தை நாசமாக்குற வேலை திட்டங்கள், இந்த பார்கள், இப்படிப்பட்ட விபச்சார விடுதிகள் இதுகளை இல்லாம ஆக்குங்கோ. நீங்கள் தலைவரை பற்றி பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு முதல் அல்லது தேசிய தலைவர் சம்பந்தமான கருத்துக்களை வெளியிடுறதுக்கு முதல், அது ஆளுங்கட்சியா இருக்கலாம் எதிர்கட்சியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உண்மையிலேயே அதற்காக போராடுங்கோ. அதுக்காக போராடி அந்த ஆத்மாக்கள் எதை நோக்கி போராடிச்சினமோ, அந்த போராளிகள் எதற்காக தங்களுடைய வாழ்க்கைகளை அர்ப்பணிச்சினமோ அதுக்காக ஒரு துளியளவாவது வேலை செய்ய முயற்சி செய்யுங்கோ. நீங்கள் வந்து கதைக்கோணும் விளக்கேற்றோணும் அல்லது அங்க போய் கும்பிட்டுட்டு வரணும்ன்றது இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களோட அரசியல் சார்ந்த கடமைகள்ல உண்மையிலேயே அவர்களுடைய கனவுகளுக்காக உழைத்தால் கூட அது அந்த ஆத்துமாக்கள் அந்த போராளிகளுடைய ஒரு சந்தோஷத்துக்கு நாங்கள் ஒரு துளியிட்டதா கனவுக்கு நாங்கள் ஒரு ஏதாவது ஒன்று செய்தது மாதிரி இருக்கும். உண்மையிலேயே நான் இந்த பிள்ளையாக நீங்க யாருமே விளங்கி கொள்ளக்கூடாது. இந்த இயக்க பாட்டுகளை போடுறதாலேயோ அல்லது தேசிய தலைவற்ற படத்தையோ முன்னாள் போராளிகள படத்தையோ நாங்கள் இந்த டிக்டாக்லையும் பேஸ்புக்லையும் போட்டுட்டு நாங்கள் இருந்து கத்துறதால எதுவுமே எங்களுக்கு நடக்க போறது இல்லை. உண்மையிலேயே அவர்கள் எதற்காக போராடினார்கள், எப்படியான ஒரு நாட்டை எப்படியான ஒரு தமிழீழத்தை அவர்கள் விரும்பினார்கள் என்பதை நாங்கள் ஆராய்ந்திக்கணும், அதை நோக்கி பயணிக்கணும். இப்ப நாங்கள் ஆயுத போராட்டம் செய்யணும் என்றது இல்லை என்ற கருத்து அவர்களோட எதுவாக இருந்தது. இப்ப ஆயுத போராட்டத்துக்கு முதலே அவர்கள் பல முறையில இந்த அரசாங்கத்திட்ட எங்களோட கோரிக்கைகளை வச்சாங்க. ஆனா ஒரு தனி கட்டமைப்பா இருக்கேக்க நாங்கள் தானே ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லி எந்த விதமான சீர்கேடான வேலைகளையும் எங்களோட சமூகத்துக்குள்ள அவர்கள் கொண்டு வரையில்லை. இன்றைக்கு சிங்கள அரசாங்கத்துக்கு கீழே இருந்தாலும் எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும் அல்லது எங்களோட தமிழ் சமூகம் சார்ந்த நிறைய பெரிய பெரிய தலைவர்களா இருக்கட்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். எங்களோட சமூகத்துக்குள்ள எவ்வளவோ ஒரு பெரிய கட்டமைப்பு, வங்கி, அதை விட தொழிற்சாலைகள், எவ்வளவோ விஷயங்களை எங்களோட தேசிய தலைவர் உள்வாங்கி அதை சரியா நடத்தினவ, வியாபாரங்களை செய்தவ, இந்த நாடுகளோட எல்லாம் உலக நாடுகளோட எல்லாம் சண்டை பிடிக்கிற அளவுக்கு ஆயுதங்களை வருந்தவ, எவ்வளவோ விஷயங்கள்ல வளர்ந்திருந்தா ஒரு தேவையற்ற சமூகத்தை சீர்கெடுக்கிற அல்லது எங்களோட இளைஞர்களை அநியாயமா கொலை செய்கிற ஒரு வழியில வழி நடத்துற எந்த விதமான செயற்பாடுகளுக்கும் அவர்கள் அங்கீகாரம் கொடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு வியாபாரம் என்ற பேர்ல தேசிய தலைவரும் அந்த போராளிகளும் வாழ்ந்த பிரதேசங்கள்ல பகுதிகளில் நீங்கள் அனுமதித்து வைத்து இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அந்த ஆத்மாக்கள் இன்றைக்கும் கண்ணீர் விடுகிற அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கு. இப்ப நாங்கள் இதைத்தான் அவர்களுடைய கனவாக சிந்தித்து உண்மையிலேயே இதுகளில் நாங்கள் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துவோமா இருந்தா உண்மையிலேயே அது ஒரு May 18 நாங்கள் நினைவு கூர்ற மாதிரி இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட சொன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் இந்த போராளிகளுடைய தியாகங்களையும் அந்த தலைவனுடைய நோக்கத்தையும் புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறிய சிறிய மாற்றங்களை எங்களுடைய சமூகத்துல நாங்கள் உருவாக்கி கொண்டு வந்தாலே எங்களுடைய கடமைகளை நாங்கள் எங்களோட இனத்துக்கான போராட்டமாக நினைத்து நாங்கள் செய்து கொண்டிருந்தாலே அது வந்து அந்த ஆத்துமாக்களுக்கும் அந்த இறந்த உயிர்களுக்கும் நாங்கள் கொடுக்கிற மரியாதையாகவும் கௌரவமாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் தேவையில்லா டிக்டாக் தளங்கள்ல மாறி மாறி இந்த படங்களை போட்டு பாட்டுகளை போட்டு மற்றவர்களை கேவலப்படுத்துறதும் மற்றவர்களை பழி வாங்குற செயற்பாடுகளோட இருக்கிறதும் வந்து ஒரு நாளுமே அந்த ஆத்துமாக்களுடைய அவர்களுடைய கௌரவத்தையும் மரியாதையும் கூட்டி விடாது அல்லது அதை நினைவு கூர்றதாகவும் ஆகிவிடாது. உண்மையிலேயே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சிந்தனையிலையும் எங்களோட மனசுலையும் இதை வச்சுக்கொண்டு இப்ப நாங்கள் உதாரணமா இப்ப நாங்கள் பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஒரு தனி மனிதன் செய்கிறதுன்றதை விட எங்களோட குடும்பங்கள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய சொந்தங்களுக்குள்ளேயே இப்படியான நல்ல நல்ல விதைகளை நாங்க விதைப்போமா இருந்தா அந்த விதைக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படுற மாதிரியும் அவர்களுடைய கனவுகளுக்கு நாங்கள் ஒரு உயிர் கொடுக்கிற மாதிரியும் இருக்கும் என்றுதான் என்ற கருத்து. மற்றாக்கள் கதைங்க.
வணக்கம் எல்லோருக்கும். இந்த இடத்துல நாங்கள் எனது ஊரின் முன்னாள் அரசியல் துறை பொறுப்பாளர் பிரசாத் அண்ணையை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். 85, 86, 87 அவற்றை அர்ப்பணிப்பு வந்து எம் இனத்துக்கு மிக வேண்டியது. இயக்கம் வளர்றதுக்கு அவரும் ஒரு பெரிய ஒரு உண்டுகோலா இருந்தவர். அந்த நேரம் வட்டுக்கோட்டை தொகுதியில அவர் யாழ்ப்பாண கல்லூரியில படித்தவர். சிறந்த ஒரு விளையாட்டு வீரன். கிரிக்கெட் கொக்கியில எல்லாம் இதன்றது அவருக்கு ஒரு நல்ல ஒரு நன்மதிப்பு இருந்தது வட்டுக்கோட்டையில. அவரை நான் இந்த இடத்துல நினைவு கூறுகின்றேன். 87ஆம் ஆண்டு இந்தியன் ஆர்மியின் சுத்தி வளைப்புல தன்னைத்தானே வீரச்சாவை ஏற்றுக்கொண்டவர். என்றால் தான் பிடிபட்டால் எல்லாரும் அதுல பிடிபட வேண்டும் என்றதுக்காக அவர் சைனட் அருந்தி வீரச்சாவை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு எனது வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நான் நினைக்கிறேன் காந்தண்ணே வேற அந்த காலப்பகுதியில பண்டத்தரிப்பு கோட்டை பொறுப்பாளராக இருந்தவரோ?
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ம், தெரியும் தெரியும். ஆமாம், ஆமாம். அவர் சிவா அண்ணையாக்கள் எல்லாம் ஒரே இதுக்கெல்லாம் இருந்த.
அவர் ஒரு அவர் சிறந்த ஒரு உண்மையா ரவுராம். இதுல நான் ஒன்றை சொல்றேன் என்றால் வட்டுக்கோட்டைக்குள்ள அந்த நேரம் எல்டிடி வளர இயலாமல் இருந்தது என்றால் புளொட்டுன்ற பெரிய ஒரு கோட்டையா இருந்தது. பிரசாத் அண்ணா வந்து பிரச்சாரம் செய்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருந்தது. இதுல என்னென்றால் ஒரு 6 பேரை ஒரு வெட்டி தாட்ட இடத்துல இருந்துதான் எல்டிடி வட்டுக்கோட்டையில வளர்ந்தது. அது புளொட் விட்ட பெரிய ஒரு புல. இன்றைக்கு சித்தார்த்தனுக்கும் அது தெரியும். வெட்டி தாக்கேக்கோ பனைய ஒரு கல்லறவர் வந்து பனைமரத்துல இருந்து அவர்தான் ஒரு சாட்சியை சொல்லி கொடுத்து அதுக்கு பிறகுதான் வட்டுக்கோட்டையில அந்த பிரச்சாரத்து மூலம்தான் எல்டிடி வளர்ந்தது. அதுக்கு முதல் வட்டுக்கோட்டைக்குள்ள ஒரு தரம் இறங்க இயலாதுன்றா புளொட்டுன்ற ஒரு கோட்டையா இருந்தது வட்டுக்கோட்டை அந்த நேரம். அப்ப நாங்கள் எல்லாம் ஒரு 15 வயது வாலிபர்கள் அந்த நேரம். பெரிய பெரிய கூட்டங்கள் எல்லாம் நடந்துதான் பிரசாத் அண்ணா அதுல பெரிய ஒரு வரலாற்றுக்கு உரிய ஆள் வந்து அந்த இயக்கத்தை வளர்த்ததுக்கு வட்டுக்கோட்டையில அவருக்கு ஒரு தனி மரியாதை இருக்கின்றது. நன்றி.
நன்றி நன்றி அண்ணா.
வாங்க கனி, என்ன உங்கள் கருத்து?
ஓ, எனக்கு ஒரு 2 நிமிஷம் தாங்க வாரேனா.
Okay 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 teacher கதைக்க போறோம்னா டீச்சர் கதைங்க நீங்க.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு நான் இல்ல கிராமத்தில் இருந்தபடியா உண்மையா நான் நேரடியாக இதை பார்த்ததும் இல்லை, அனுபவித்ததும் இல்லை. ஒரு சில 85ஆம் ஆண்டு ஒரு கட்டத்தில் ஷெல்லுகளுக்குள்ள ஓடி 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 பேயாடி குழாங்குளம் நொச்சி மூட்டு, அதுதான் என் அனுபவம். மற்றது நான் அந்த உடனடியாக எல்லாத்தையும் எனக்கு இந்த சிடியில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அன்றைக்கு முழுக்க நான் நினைக்கிறேன் நாங்கள் தூங்க இல்லை. எனக்கு மகளும் சின்ன பிள்ளை. அப்போ அந்த சிடி எங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் கிடைச்சது. அது அதில் நான் பார்த்தது இன்றைக்கும் என் கண்ணுக்குள்ள நிற்கிது. என்னால் இண்ட வரையும் மறக்கல இசைப்பிரியா சகோதரின்றையும். மற்றது இதில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மருத்துவத்தை பெறதுக்கு உண்மையான என் மகளை பார்க்கவே விட இல்லை. அவ அப்ப சின்ன பிள்ளை, 11 வயது.
அந்த மேல இந்த எனக்கு உண்மையா அது இன்றைக்கும் மனசுக்குள்ள நிக்குது. கூரையில அந்த தகரத்துல அந்த குருதி வடியுது. அதை எடுத்து அதை என்னன்னு நான் மிச்சம் விளக்கம் கூற எனக்கு முடியல. அந்த வேற ஒரு ஆண்ட அதை எடுத்து அதைத்தான் செலுத்துகினான். இது எந்த ஒரு நாட்டிலையும் எந்த ஒரு இதுலையும் நான் எதுலையுமே இப்படி ஒரு நிலைமையை பார்த்ததே இல்லை. அதையும் கொடுத்து அந்த உயிர்களை காக்குறதுக்கு அதுல போராடின போராட்டங்கள், அந்த ஒவ்வொருத்தரும் தங்களை தியாகம் பண்ணி அதை போய் மருத்துவர்கள் அல்ல, அதுக்குள்ள இருந்தவே தங்களோட முதலுதவிகளை கொடுக்கறத நான் கண்ணால அதுல அந்த சிடியில பார்த்தேன். என்னால அது இன்றைக்கும் மறக்க முடியல. அந்த எத்தனையோ அந்த குருதி எடுத்து சேகரிச்சு அதை செலுத்தினோம். அந்த கிடந்து அந்த துடிச்ச குழந்தைகள் அந்த வயிற்றுல மிதிச்சு ஒரு கர்ப்பிணி பெண் அந்த அந்த குழந்தை அந்த பெறுகிற காலகட்டம் அவ கர்ப்பிணி தாய் அதை ஏறி மிதிச்சு கொண்டு போற காட்சிகள் கொடூரமானது. நான் அது அவ மகள் வளரும் வரையும் அந்த சீடி ஒளிச்சு வச்சு நான் பிறகு கட்டாயம் பார்க்கணும் அறியணும் என்றதுக்காக கொடுத்தேன். நான் இந்த இதுகளெல்லாம் நான் நேரடியாக பார்க்க இல்லை. எனக்கு அது கொழும்புலையும் நான் படித்து கொண்டிருந்தேன். நான் 35 36. இப்போ அது ரகு என்றவரை பற்றி ஜஸ்டின் அண்ணா சொன்னார். அது எனது முதலாவது ரேகிங்ல உச்சரிக்கப்பட்ட பெயர். அதுகளெல்லாம் கடந்து போயிட்டோம். எத்தனையோ வழிகள், எத்தனையோ உறவுகளை இழந்திருக்கிறோம். ஆனால் நேரடியாக பார்க்க இல்லை. இதுகளை பார்த்தே தாங்க முடியாம இருக்கு. அதுக்குள்ள வந்த வேண்டிய நிலைமையும் நான் யோசிச்சு பார்க்கிறேன். இன்றைக்கு முழு வீடியோவும் போக போக அது திருப்பி திருப்பி வருகுது. வலிகள் எல்லாம் எல்லாம் இதுல உயிர் நீத்த அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கங்கள். நன்றி. கதைங்கோ.
இதுல இன்னொரு பதிவை நான் இதில் சொல்ல வேண்டியிருக்கு கெனி ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கூடுதலா எல்லாருமே அந்த வீடியோ நிச்சயமா பார்த்துருப்பீங்க. அவரது பேர் தெரியாது, ஆனால் ஒரு போராளி இறுதியாக கைது செய்யப்பட்டு உண்மையிலேயே மிக கொடூரமாக அவர் இறுதி வரைக்கும் தமிழர் தாயகம் தமிழர் தாயகம் என்று சொல்லி தேசிய தலைவற்றை பேரையும் சொல்லிக் கொண்டிருந்ததாகத்தான் பதிவுகள் அந்த காலங்களிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. கைகள் கட்டப்பட்டு அவரது ஒவ்வொரு அங்கங்களாக அறுக்கப்பட்டு ஒரு கட்டம் வரைக்கும் அவருடைய கழுத்துக்களிலே வெட்டப்படுகின்ற காட்சிகள் கூட வீடியோக்களாக இன்றைக்கு ஐநாவிலே பதிவாகப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு அதையும் விட அந்த போராளியை சித்திரவதைக்கு உட்படுத்தி புலித்தோல் புலிகளின் என்ன எங்களோட தேசிய கொடியை போர்த்து அந்த ஒரு நிலத்திலே படுமோசமாக அவரது இதயத்தை வெட்டி எடுத்த காட்சியிலெல்லாம் நாங்கள் பார்த்த ஒரு அந்த நிகழ்வு இன்றைய வரைக்குமே இந்த நாளிலே அந்த மாவீரரது பெயர் இப்ப வரைக்குமே இனங்காணப்படவில்லை. அந்த தியாகங்கள் எல்லாம் உண்மையிலேயே நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத இறுதி வரை, இறுதி கணம் வரை ஒப்பற்ற உணர்வுகளை கொண்டு மண்ணின் மீதும் தலைமை மீதும் தலைவர் மீதும் வைத்திருந்த அவரது பாசத்தையும் அன்பையும் வெளிக்காட்டி நிற்கின்றது. இந்த நேரத்திலே அந்த உணர்வையும் நாங்கள் பதிவு செய்தே ஆக வேண்டும் என்ற வரலாறுகள் நிச்சயமாக இன்றைக்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் இல்லாமல் செய்திருப்போம் நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த வீடியோக்கள் வெளியில வரையில இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரலாற்றுன்ற எங்களோட மாவீரர்கிட்ட தியாகங்களுக்கு மிக ஒப்பற்ற தியாகங்களாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். நன்றி. சொல்லுங்க அணியன்.
ஓம் வணக்கம். நான் இதுல வந்து நான் அவரோட பயணிச்சபடியால் அவரை பற்றின பதிவு எவருக்கும் பெருசா தெரியாது அவரை. ஆனா அவர் அந்த இறுதி களமுனையிலும் அங்க நின்று இன்றைக்கு வீரச்சாவை தழுவிட்டார். ஆனா அவரை பற்றின அந்த வரலாற்று பதிவு கண்டிப்பா பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றுன்றபடியா நான் இந்த தளத்துல அதை பதிவு செய்யறேன். ஏனென்றால் அது சமூக வலைதளத்துல பதிவு செய்யப்படணும். நீங்கள் எல்லாரும் சமர்க்கள நாயகர்கள் என்று எங்களோட தளபதி பால்ராஜ் அண்ணன், தீவண்ண பானு அண்ணி ஆக்களை கதைக்கிற மாதிரி நான் சொல்லக்கூடியது இவரை கட்டுநாயக்கா தாக்குதல் கதாநாயகர். ஓகே, இவர் வந்து இவற்றை பணி வந்து முழுக்க விசேடமாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில தான் நிறைய நடவடிக்கைகளை அவர் தலைமையேற்று நடத்தி இருந்தவர். ஆனா இறுதி அவருடைய வரலாற்று திருப்பமா அமைஞ்ச இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்க வச்ச நடவடிக்கையான கட்டுநாயக்கா தாக்குதல் கரும்புலி நடவடிக்கை என்ற கள கதாநாயகர். ஓகே, அப்ப அவருடைய பேர் வந்து முத்தப்பன் அண்ணா. முத்தப்பன் அண்ணான்னு நான் சொல்றேன், முத்தப்பன் தான் அவருடைய பேர். அவர் வந்து இறுதி நடவடிக்கை வரையும், அதுக்கு பிறகு அந்த நடவடிக்கை கட்டுநாயக்கா நடவடிக்கை பிறகு அவர் எங்களுடைய வன்னி கட்டுப்பாட்டு பகுதிக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு அங்க இருந்து அவர் ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்தினவர். ஒரு நிர்வாக அந்த வழி நடவடிக்கைகளுக்கான ஒரு நிர்வாக பொறுப்பாளராகவும் ஒரு நிர்வாக மேலாளராகவும் இறுதியிலும் செயற்பட்டவர். அவர் வந்து கடைசி வரையுமே அந்த யுத்த களத்திலேயே நின்று கடைசியா தன் ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டு அவற்றை தாய் தகப்பனிட்ட கூடி கொடுத்து போட்டு, அவருடைய மனைவியும் வந்து சிறுத்தப்படையணி தளபதியா இருந்த ஆண்டாளக்காண்டு இரண்டு பேருமே தங்களோட பிள்ளைகளையும் அவருடைய தாய் தகப்பனிட்ட கொடுத்து போட்டு, நாங்கள் தலைவரோட நிக்கிறோம், கடைசி வரையும் அவருடைய நிப்பம், நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்து போட்டு இன்றைக்கும் அந்த மண்ணுக்காக வேண்டி அந்த இறுதி நேர சண்டை, உடைப்பு சண்டையில வந்து அவர் வீரச்சாவை தழுவிட்டார். ஆனா அவற்றை வரலாறு வந்து பதியப்பட போகணும். ஏனென்று சொன்னால் அந்த நடவடிக்கைன்றது இன்றைக்கு வெளிப்படையாக எல்லாராலும் பகிரப்பட்டு விட்டது. முதல் வந்து அந்த நடவடிக்கை ரகசியமா இருந்தாலும் இன்றைக்கு அது வெளிப்படையாக எல்லார் மத்தியிலும் பகிரப்பட்டு விட்டது. ஆனா அவற்றை பங்களிப்பு என்னன்றது எல்லாருக்கும் தெரியணும். ஏனென்றால் இன்றைக்கு அவர் வீரச்சாவு அடைஞ்சிட்டார் இந்த நாட்டுக்காக வேண்டியும் இந்த மக்களுக்காக வேண்டியும். ஆனால் அவற்றை வரலாறு பதியப்பட வேணும்ன்றதுல நான் உறுதியா இருக்கிறேன். அதுக்காக வேண்டித்தான் அந்த தகவலை வந்து நான் இதுல சொல்றேன். ஓகே,
நன்றி அண்ணா. விஐபி வணக்கம் விஐபி. சரி, நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு திருவண்ணாமலை பகுதியாக இருக்கணும். எனக்கு சரியான இடம் தெரியல. இதுல சில சில ஆட்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சம்பவம்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
எங்களோட கார்த்திகா.
பாத்தியா?